என்ன மர்மம்? கேட்டான் இளஞ்செழியன். அந்த மாளிகைக்கு அருகில் யாரும் போக அனுமதிக்கப்படுவதில்லை என்றார் அடிகள். காரணம்? கேட்டான் இளஞ்செழியன். காரணம் என்று ஆரம்பித்த அடிகள் மேற்கொண்டு எதையோ விவரிக்கப் போனவர் சட்டென்று ஒரு வினாடி தாமதித்து பிறகு, படைத்தலைவரே, அதோ உற்று கவனியும், அந்த விந்தையை பாரும், பிரதிதினம் நிகழ்கிறது என்று நடுங்கும் குரலில் கூறினார். இளஞ்செழியன் இமை கொட்டாமல் தூரத்தே தெரிந்த அந்த வெள்ளை மாளிகை மாடியறை சாளரத்திலிருந்த விளக்கை உற்று பார்த்து கொண்டு நின்றான். அடுத்த சில வினாடிகளில் அங்கே இளஞ்செழியன் உணர்ச்சிகளையே உலுக்கும் விந்தைகள் நிகழ்ந்தேறின. விந்தைகளோடு நின்றிருந்தால் பிரதிதினம் அதை கண்டு கொண்டிருந்த அடிகளார் அசந்திருக்க மாட்டார். ஆனால் அந்த விந்தைகளை தொடர்ந்து ஏற்பட்ட விபரீதம் அடிகளையும் அலற செய்தது.